தற்போது தமிழகத்தில் இருக்கும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டு இருக்க ஒரு ஏரியா எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது சென்னையில இருக்க ஆர்கே நகர் தான். ஏன்னா அதாவது நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் சொந்த தொகுதியான ஆர்கே நகருக்கு அவங்க இறந்து விட்ட காரணத்தினால அந்த தொகுதியில ரீஎலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க தேர்தல் கமிஷன். இதனால இந்த இடைத்தேர்தலில் எந்த கட்சியை அந்த தொகுதியை கைப்பற்றாங்களோ அவங்க தான் கண்டிப்பா 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு எல்லா கட்சியுமே ரொம்ப உறுதியா நம்பி வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த இடத்துல பயங்கரமான டஃப்பான ஒரு போட்டி நிலவி வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். தற்போது தமிழகத்தில் ஒரு இடத்தை கூட பிடிக்காத பாஜக எப்படியாவது ஆர்கே நகர் தொகுதியை பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே குறிக்கோளா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தற்போது அவங்க பாடகர் கங்கை அமரனை ஆர்கே நகர் தொகுதி வேட்பாளராக அவங்க கட்சி சார்பா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கங்கை அமரனுக்கு அரசியல் எந்த ஒரு தகுதியுமே இல்லை, அப்படிப்பட்டவரை எப்படி பாஜக இறங்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய நெட்டிசன்ஸ் எல்லாருமே சமூக வலைதளத்துல பாஜகவை போட்டு தமிழிசையை போட்டு பயங்கரமா கலாய்ச்சி எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கங்கை அமரன் சமீபத்துல நம்மளுடைய ரஜினி சாரை கட்டி பிடிச்சி ஆசி வழங்குற மாதிரி ஒரு நியூஸ் வெளியே வந்துச்சுங்க. இந்த போட்டோவை பார்த்த எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்கன்னா, கங்கை அமரனுக்கு ரஜினிகாந்த் சப்போர்ட் பண்றாரு, ஆதரவளிக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலும் பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, கங்கை அமரனுக்கு நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே ஆதரவு கொடுக்குறாரு, அதனால கண்டிப்பா கங்கை அமரன் ஜெயிச்சுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சூப்பர் ஸ்டாரை கோத்து விட்டாங்க. சூப்பர் ஸ்டார் இதுக்கு பதில் கொடுக்கிற மாதிரி என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய ட்விட்டர் பக்கத்துல நான் யாருக்குமே ஆதரவுலாம் அளிக்கல, இங்க ஒரு இடத்துல போனோம், அந்த இடத்துல அவரை பார்த்தேன், அதை போட்டோஸ் எடுத்தாங்க, அவ்வளவுதான், மற்றபடி என்னுடைய ஆதரவுக்கு யாருக்குமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால தமிழிசை சவுந்தரராஜன் ரொம்பவே வெக்ஸ் ஆயிட்டாங்களாம். இருந்தாலும் அவங்க அந்த கெத்தை விட்டு கொடுக்காம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆர்கே நகர் தொகுதியில கண்டிப்பா காவி கொடி பறந்தே தீரும், ஆர்கே நகர்ல தாமரை மலர்வதை யாராலுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.